சித்தப்பா வந்துட்டேனா?
ஸ்ரீதேவி அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இப்பதான் ஊருக்கு வந்தீங்க.
இப்ப பார், இப்ப ஊருக்கு
ஆஹ் வந்தனியா தோத்தனியா போன முறை ஒண்ணு பதுக்க தோத்தனி பாரு, அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா தான் ஊருக்குள்ள வாரது கண்டறிகிற.
கொஞ்சம் பாக்கக்குள்ள மிஸ் ஆகுன்னு. ஒள்ளு போத்துக்கு ஒள்ளு.
இவங்கள மாதிரி ஆட்களுக்கு இந்த முறை போடுறேன் நான்.
பிள்ளை நான் வந்துட்டேனா? வந்துட்டேன் வந்துட்டேன். பிள்ளையால் இருக்கீங்களா பிள்ளை? அம்மா நான் வந்துட்டேனா? வந்துட்டேன் வந்துட்டேன். ஓ வந்துட்டேன் வந்துட்டேன் நான் வந்துட்டேன் வந்துட்டேனா? வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். சித்தப்பா வந்துட்டேனா? வந்துட்டேன் வந்துட்டேன். இந்த முறை நம்ம
யாரு கதவெல்லாம் கிடந்து தட்டி நான் வந்துட்டேன் நான் வந்துட்டேன் போறேன். இது யாரு அது? டேய் தம்பி இங்க வர, இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா.
வந்துட்டேன் நான் வந்துட்டேன்.
வந்துட்டியா?
ஓ
ஆ நீ யாரு அது? நீ இந்த ஊருக்கு கிடக்கிற கதவெல்லாம் தட்டி வந்துட்டேன் வந்துட்டேன் போற. நீ யாரு அது?
என்ன தெரியலையா?
ஆ நீ யாரு?
என்ன தெரியலையா?
என்ன நீ உன்னை உத்து பாக்கியா?
நல்லா உத்து பாரு. ஓ
என்ன உன்னை உத்து பாக்குறதுக்கு நீ என்ன அஜித்தா விட்டியா? ஆறரை வந்து ஆகிறதுக்கு யாரா நீ சும்மா ரோட்டெல்லாம் தட்டி தட்டி போறா? ஆ
நான் முந்தி எலெக்ஷன் கேட்ட ஞாபகம் இல்லையா?
அஞ்சு வருஷத்துக்கு முதல்ல ஆஹ் அஞ்சு வருஷத்துக்கு பிறகு போ நீ இப்ப பாரா இந்த ரோட்டுக்கு இப்ப பாரா.
அஞ்சு வருஷத்துக்கு முன்ன. ஓ ஓ இப்ப இப்ப ஆமா.
இப்பதான் இதுல தெரிஞ்சிருக்கணும்
ஓ இப்ப இந்த அடுத்த எலெக்ஷன் வந்தது தானே.
என்கிட்ட ஸ்ரீதேவி அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இப்பதான் ஊருக்கு வந்தீங்க.
இப்ப பார், இப்ப ஊருக்கு
ஆஹ் வந்தனியா தோத்தனியா போன முறை ஒள்ளு பதுக்க தோத்த நீ.
கொஞ்சம் பாக்கக்குள்ள மிஸ் ஆகுன்னு. ஒள்ளு போத்துக்கு ஒள்ளு போத்துக்கு
அடே தோத்தாலும் வென்றாலும் ஊருக்கு நின்று சேவை செஞ்சிருந்தா தானடா உன்னை சர ஞாபகம் வச்சிருக்கும்.
இல்ல ஒள்ளு பத்துக்கு அந்த தோத்தனா இந்த முறை வந்துருவேன். இந்த முறை வந்து நல்லா செய்வேன்.
ஆஹ் நான் சொல்லிட்டேன், அங்கால இங்கால பக்கம் போய் கதவை தட்டி ஆக்கள்கிட்ட சங்கம் உறைஞ்சிடாத, தும்பு தடி அதுகளோட நிக்குங்கள். நீ இதோட வெட்ட கரைஞ்சி படியால போ, சரியா?
சரி நீ அவ அப்படி எல்லாம் பேச. சரி நான் வந்துட்டேன் வந்தது வந்துட்டேன் வந்துட்டேன் வா
வந்துட்டியா? ஆ வந்தா வந்தா போ. ஆ ஆ போ போ போ. ஆட்களை பாரு, அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா தான் ஊருக்குள்ள வாரது கண்டறிகிற. இவங்கள மாதிரி ஆட்களுக்கு இந்த முறை போடுறோம் நாங்க. வரட்டு மூவனுகள். ம் சரியா? நட நட நட.
மறந்துருப்பானுலன்னு பார்த்தா இப்படியும் மறக்காமலும் உஷார் ஆக்கள் இருக்கானுகள் தானே. நம்மளுக்கு மறந்த மக்கள்கள் இருப்பானுகள், அவனும் போடுவானுங்க ஓட்டு. வந்துட்டேன் அக்கா வந்துட்டேன்.